கொதிக்கிற எண்ணெய்க்குள்ள கையை விட்டு அம்மனுக்கு பக்தர்கள் வடை சுட்டு படைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கர்நாடகா மாநிலத்துல உத்தரகன்னடம் மாவட்டத்துல கும்டாநகர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ராயேஷ்வர் காவூர் காமாட்சி அம்மன் கோவில்ல இந்த திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவை பாக்குறதுக்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுறாங்க. முதல்ல அடுப்புல எண்ணெயை வச்சு கொதிக்க வைக்கிறாங்க. அந்த கொதிச்ச எண்ணெயில பூசாரி கையை விட்டு முதல்ல ஒரு வடையை எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நேர்த்தி கடன் பண்ண பக்தர்கள் ஒவ்வொருத்தரா அந்த கொதிக்கிற எண்ணெயில இருக்கக்கூடிய வடையை எடுத்து ஒரு தட்டுல வைக்கிறாங்க. அந்த அப்படி சுட்ட வடையத்தான் பக்தர்கள் அம்மனுக்கு படைக்கிறாங்க. அப்படி படைச்ச வடையை எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. அப்படி நேர்த்தி கடன் பண்ணவங்க எண்ணெய் சட்டிக்குள்ள கையை விடும்போது அவங்களுக்கு கை காந்தவோ அல்ல எரிச்சலோ புண்ணோ எதுவுமே ஏற்படுறது கிடையாது. புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழா துவங்கி பௌர்ணமி தினத்துல முடிவடையக்கூடிய 15 நாள் திருவிழாவுடைய ஒரு பகுதி தான் இந்த வடசுடும் திருவிழா.